வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி எலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய குரு சந்திர யோகம் அப்படின்றது தான் ஒரு ஜாதகத்தை வைத்து நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி அமையுது, எந்த இடத்துல அமையுது, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்ல வர்றதும் உங்களுக்கு புரியும். சரி, பொதுவாகவே நம்ம பார்த்தோன்னா அந்த குருவும் சந்திரனும் ஒரே அணியை சேர்ந்த ஒரு கிரகங்கள், குருவுடைய அணியை சேர்ந்தவர். அப்போ அந்த குரு சந்திரன் சேர்ந்தா குரு சந்திர யோகம் அப்படின்னு பறைசாற்றப்படுகிறது. இதுதான் ரொம்ப உண்மையான விஷயம். ஆனால் எல்லாருக்கும் அந்த குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் யோகத்தை அடிக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சில சமயத்தில் இது பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகம் அப்படின்ற அமைப்புகளிலும் செயல்படும். அதாவது குருவும் சந்திரனும் சேர்ந்து இருப்பது நம்மளுடைய தோற்றத்துக்குள்ள அந்த கட்டத்துக்குள்ளே தான் சேர்ந்து இருக்குமே தவிர, ஆனால் பரந்த வான்வெளியில் அவங்க ரெண்டு பேரும் கேந்திர அமைப்புகளில் தான் நமக்கு காட்சி அளிக்கிறார்கள் அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய உண்மை. ஸோ அப்போ இந்த குரு சந்திர யோகம்ன்றத கஜகேசரி யோகம்னும் எடுத்துக்கலாம், குரு சந்திர யோகம்னும் எடுத்துக்கலாம். ஆனால் அது யோகமாக செயல்பட போதா இல்லை என்ன பண்ண போகுது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விதான். சரி, இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம ஜோதிடத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். கிரகங்கள் எந்த கிரகமுமே பார்த்திங்கன்னா கொடுக்கறதுக்கு மட்டுமே படைக்கப்பட்டது இல்லை அப்படின்றத ரொம்ப ரொம்ப நிதர்சனமாக புரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் எந்த கிரகங்களுமே கெடுக்கிறதுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது இல்லை, படைக்கப்பட்டது இல்லை, இல்லை இருக்கப்பட்டது இல்லை அப்படின்றதையும் சேர்த்து புரிஞ்சுக்கணும். அப்போது எங்கே நமக்கு இடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புரிதல் தான். ஆஹா, இந்த இடத்துல இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்துருச்சு சுபத்துவம், இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்துருச்சு இது பாவத்துவம் அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே நினைத்து கொள்வது தான் சில சமயத்தில் அந்த ஜாதகத்தை சரியாக கணிக்க முடியாமல் போகிறது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரி, ஜாதகத்தை நான் போடுறேன், இது ஒரு உண்மை ஜாதகம் தான். ஜாதகத்தை நான் போடுறேன், நான் அந்த ஜாதகத்தை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நான் சொல்ல போகிறது வெறும் அந்த குரு சந்திர யோக அமைப்புகளை மட்டும்தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் இன்னும் ஒரு சில அமைப்புகள் என்னென்னா, கடந்த ஒரு 2 வருடங்களாகவே அப்படியே மாரில் குத்தி குத்தி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆதிபத்தியமும் காரகமும் தான் தேவை, ஆதிபத்தியமும் காரகமும் தான் தேவை. சுப அமைப்புகள் பாவ அமைப்புகள்ன்றதை அந்த கிரகங்கள் என்ன செய்ய போகுது அப்படின்றத வச்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்றத சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் இந்த ஜாதகம். ஸோ இந்த ஜாதகருடைய, இவர் ஜாதகர் வந்து ஒரு ஆண் தான். இந்த ஜாதகர் வந்து எங்கே பிறந்தார் அப்படின்றதை மட்டும் நான் போட போகிறது கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா அது தேவையில்லாத அமைப்பு. மற்றும் நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கங்க, இவர் பிறந்த இடத்த எங்கே வேணாலும் போட்டுக்கங்க, அந்த லக்னம் மாறாது. புரியுதுங்களா? லக்னம் மாறாது. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். லக்னம் முனை 9 டிகிரியில் இருக்குது. ராகு 20 டிகிரி, சனி 0 டிகிரி, புதன் 29, செவ்வாய், சுக்கிரன், சூரியன் 13, 19, 16 டிகிரி, குரு சந்திரன் 9 டிகிரி, 21 டிகிரி, கேது 20 டிகிரி. இதுதான் இவருடைய ஜாதக அமைப்பு. குரு தசை 2017 இதுலேருந்து ஆரம்பிச்சுது. ஓகே, இதுலேருந்து அவருக்கு குரு தசை ஆரம்பிச்சுது. இங்கே பாருங்க, பேசிக்காக வளர்பிறை சந்திரன் தான். நல்லா புரிஞ்சுக்கங்க, சந்திரன் வளர்பிறை சந்திரன் தான். மற்றும் அந்த இடத்தில் அர்த்த சந்திரனாக கூட மாறலை. அதனால் இந்த இடத்தில் அதிக சுபத்துவம் அப்படின்றது வராதுன்றதை முதல்ல உள்ள சேர்த்துக்கங்க. ஏன்னா அதிக சுபத்துவம் வரணும்னா முதல்ல அந்த இடத்துல ஒளி அமைப்புகள் நன்றாக இருக்கணும் அப்படின்றது ஒரு விதி. சரியா? அண்ட் ரெண்டாவது, சரி அது வேண்டாம். ஸோ இப்போ இதுதான் இந்த கிரகங்கள், அதனுடைய டிகிரி அமைப்புகள், நான் பிறந்த தேதி எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். நான் இவர்கிட்ட ஆரம்பித்த முதல் கேள்வியே, சார் 2018லிருந்து உங்களுடைய அமைப்புகள் எதுவுமே சரியில்லை. உங்களுடைய குடும்ப ரீதியாகவும் சரி, எல்லாத்துலேயுமே தன விரயம் ஆகிக்கொண்டு இருக்கிறது, தன விரயம் ஆகிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு ஆமான்னு ஒத்துக்கிட்டாரு. குறிப்பாக 2022லிருந்து சரியான பிரச்சனை சார், இப்பொழுதைக்கு இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கீங்க. குருதசை சுக்கிரபுக்தி ஆரம்பிக்குது, இந்த மே மாதம் ஆரம்பிச்சுது. ஆமாம் அப்படின்றதையும் ஒத்துக்கொண்டார். என்கிட்ட இன்னொன்றும் கேட்டார், சார் எப்படி சார் சொல்கிறீங்க, இந்த இடத்துல என்னுடைய லக்னாதிபதியாச்சே குரு, இந்த இடத்தில் என்னுடைய லக்னாதிபதியாச்சே குரு, மற்றும் அந்த இடத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்திருப்பது யோகமாக செயல்படாதா? நான் சொன்ன பதில், இல்லை சார், இந்த இடத்தில் சந்திரனோட அந்த இடத்துல குரு சேர்ந்தது தான் பிரச்சனையே. நான் சொன்ன பதில், சந்திரனோடு அந்த இடத்தில் குரு சேர்ந்தது தான் பிரச்சனையே. தனித்து அந்த இடத்துல குரு இருந்திருந்தா கூட இவ்வளவு பிரச்சனையை உங்களுக்கு தந்திருக்க மாட்டார் அப்படின்னு தான் சொன்னேன். எதனால் அப்படின்னு கேட்டதுக்கு நான் சொன்னேன், சார் இந்த லக்னத்திற்கு அவர் 8ஆம் அதிபதி சந்திரன், வளர்பிறை சந்திரனா இருக்கார். லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி. நான் ஆதிபத்திய காரகத்துவங்கள் தான் என்னை பொறுத்த மட்டும் jothidam. ஓப்பனாகவே கமிட் பண்ணுறேன், ஆதிபத்திய காரகத்துவங்கள் தான். இங்கே சுபத்துவமாக இருக்குது, இங்கே நல்லா இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். எந்த இடத்துல வேணுமோ சுபத்துவம் வேணுமோ அந்த இடத்தில் மட்டுமே நான் சுபத்துவத்தை கை வைப்பேனே தவிர எல்லா இடத்திலும் நான் கை வைக்க மாட்டேன். அதை விட்டு கிட்டத்தட்ட 2 வருடங்கள் ஆகிவிட்டது. அதுதான் உண்மை. ஓகே, ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து சந்திரன் உங்களுக்கு 8ஆம் அதிபதி, லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி சார். சந்திரன் நின்ற வீட்டுக்கு அவர் வந்து விரையாதிபதி. சந்திரன் சிம்மத்தில் இருக்கார், அந்த சிம்ம வீட்டுக்கு விரையாதிபதி சார் சந்திரன். அப்புறம் ஏன் சார் குரு என்னை கெடுத்தார்? சேர்ந்ததுனால தான் கெடுத்தாரா? இல்லை சார், உங்கள் லக்னத்திற்கு மட்டும்தான் சார் அவர் லக்னாதிபதி. நான் சொன்ன பதில், உங்கள் லக்னத்திற்கு மட்டும்தான் அவர் லக்னாதிபதி. அவர் நின்ன வீட்டுக்கு அவர் 8ஆம் அதிபதி. எந்த வீட்டில் நிற்கிறாரோ அதுக்கு 8ஆம் அதிபதி. அப்போ இந்த 9ஆம் இடத்தில் பாக்கியங்கள் கெடணுன்றது உங்களுக்கு விதி. ஏன் அந்த விதி நிர்ணயம் ஆனது என்றால், அவர் நின்ன வீட்டுக்கு 8ஆம் அதிபதி மற்றும் அவர் கூட சேர்ந்திருக்கிறது சந்திரன் சேர்ந்திருக்கார், மற்றும் இந்த குருவும் சந்திரனும் 8-12 செயல்படுது உங்களுக்கு 9ஆம் வீட்டில். அதனால விரயம்தான் சார்.
ஒத்துக்கிட்டார். ஆமாம் சார், கிட்டத்தட்ட வந்து நிறைய பிரச்சனையாகி போச்சு, நிறைய பிரச்சனையாகி போச்சு, எனக்கு வந்து கடுமையான லாஸில் இருக்கேன், மீண்டு வந்துடுவேனா? இல்லை சார், சுக்கிரபுக்தி முடியணும், குறைஞ்சது சுக்கிரபுக்தி முடியணும், மினிமம் சுக்கிரபுக்தி உங்களுக்கு முடியணும், முடிந்தால்தான் சார். இந்த அஷ்டம சனி இடையில வருது சார், அஷ்டம சனி எல்லாம் யாருக்கு கெடுக்கும் யாருக்கு கெடுக்காதுன்ற ஒரு தனி ஒரு கிளாசிஃபிகேஷனே இருக்குது. ஓகே, எல்லாருக்கும் அஷ்டம சனி கெடுக்காது, எல்லாருக்கும் ஜென்ம சனி கெடுக்காது. இந்த அஷ்டம சனியெல்லாம் என் கண்ணுக்கு கடைசியில் தான் படுமே தவிர எடுத்த உடனே ஜாதகத்தை பார்த்த உடனே உங்களுக்கு அஷ்டம சனி நீங்கள் நல்லா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்றதை ரெஜிஸ்டரே பண்ண அந்த இடத்துல உங்களுக்கு முன்னாடி நான் ரெஜிஸ்டர் பண்ணுறேன், நான் சொல்லவே மாட்டேன். என்னுடைய ஒரு கன்சல்டிங்லேயும் வராது என் வாயிலேருந்து அந்த வார்த்தை. ஏன்னா அதெல்லாம் துணை அமைப்புகள் தான். ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிட்டோன்னா துணை அமைப்புகள் தான், புரியுதுங்களா? ஏன்னா எப்போ பாரு சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க கிரகம் கோச்சாரத்தில். கோச்சாரத்தில் சம்பவங்களை நிர்ணயம் செய்வது தான் கோச்சாரம். அப்போது 2.5 வருஷத்துக்கு ஒரு மனுஷனுக்கு சம்பவத்தை வெறும் சனி மட்டுமே நிர்ணயம் செய்கிறார் அப்படின்றதை என்னால் ஒத்துக்க முடியாது. ஒரு 2.5 வருஷத்துக்கு சம்பவங்களை வெறும் சனி மட்டுமே நிர்ணயம் செய்கிறார்ன்றதை என்னால் ஒத்துக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா நிறைய இடங்களில் ஜென்ம சனியில் சனி கொடுப்பதை நான் பார்த்துருக்கேன், நிறைய இடத்தில் ஜென்ம சனி கெடுக்கிறதையும் பார்த்துருக்கேன், அஷ்டம சனி கெடுக்கிறதையும் பார்த்துருக்கேன், அஷ்டம சனி கொடுக்கறதையும் பார்த்துருக்கேன். நான் சொல்லியிருக்கேன் ஒரு சில பேருக்கு, சார் உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் நல்லா இல்லை, ஆனால் இந்த அஷ்டம சனியில் தான் சார் உங்களுக்கு கல்யாணமாகி குழந்தையெல்லாம் ஆகி உங்களுக்கு நல்லா இருந்திருக்கீங்க வாழ்க்கைனா, சார் 100க்கு 100 உண்மை, என் வாழ்க்கையில் இந்த 2.5 வருஷம்தான் பொற்காலம் அப்படின்னு சொன்ன ஜாதகங்களும் இருக்குது. லக்னத்தை மாற்றிடலாமா? மாற்ற முடியாதுல்ல. ஏன்னா லக்னத்தை மாற்றினாலும் கோச்சாரம் மாறாதுல்ல, ராசி மாறாதுல்ல. லக்னத்தை வேணால் மாற்றலாம், ராசி மாறாதுல்ல. சரி, ஸோ அப்போ பேசிக்காக இங்கே என்ன நடக்குது? இந்த இடத்துல 9 டிகிரியில் கேதுவுடைய சாரத்தில் உக்காந்துக்கிட்டு இருக்கார். அந்த கேது குருக்கு 2ஆம் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கார், லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கார். அந்த கேதுவும் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய சாரத்தில் உட்காந்துட்டு இருக்கார். ஸோ இது எல்லாமே இந்த இடத்துல வந்து ஒரு சில பாதிப்புக்குண்டான அமைப்புகள். மற்றும் இந்த குரு வந்து தொடர்பு கொள்வது சனியை பார்க்கிறார். இந்த குரு சனியை பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார் அவர்? அவருடைய பார்வை என்னவாக இருக்கு? ரொம்ப முக்கியம் இல்லை, அவருடைய பார்வை என்னவாக இருக்கு? இந்த வீட்டுக்கு 6 8ஆம் அதிபதியுடைய தொடர்புகள், இந்த வீட்டுக்கு 6 8ஆம் அதிபதி, ராசிக்கு 6 8ஆம் அதிபதியோட தொடர்புகள். ஒரு லக்னத்தை மட்டும் நீங்கள் வைத்து நிர்ணயம் செய்கிறீர்கள் என்றால் அது சரியாக வராது. jothidam என்பது அவ்வளவு சுலபம் கிடையாது. லக்னம், ராசி, அந்த கிரகம் நின்ற வீடு, அந்த புக்திநாதன் நின்ற வீடு, அப்புறம் காலபுருஷ தத்துவம் எவ்வளவு இருக்கு.
காலபுருஷ தத்துவம்னு எவ்வளவு இருக்குது. ஒரே ஒரு விஷயம் கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து ஒரு 6 லேயர் பார்த்து அந்த 6 லேயருக்கு அப்புறமாக எந்த இடத்தில் எந்த சார அமைப்புகளில் இருக்கிறது, சாரம் கொடுத்தவன் எப்படி இருக்கிறான், இது எல்லாத்தையும் சேர்த்து வைத்து ஒரு பலன் நீங்கள் கயிறாக திரிக்கும் பொழுதுதான் பலன் வருமே தவிர, பொத்தாம் பொதுவாக ஒரு லக்னத்தை மட்டும் வச்சுட்டு லக்னாதிபதி உங்களை லக்னத்தை தொடர்பு கொள்கிறார், லக்னாதிபதியோடைய தசை சூப்பராக இருப்பேன்னு சொன்னால் அவர் பாட்டா ரோட்டில் இருப்பார். ஏன்னா என்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி, சார் அப்போ லக்னாதிபதியாக அவர் செயல்பட மாட்டாரா? இல்லை சார், லக்னாதிபதியே ஒரு சில பேருக்கு கொல்லுவார் தெரியுமான்னு கேட்டேன். லக்னாதிபதியே ஒரு சில ஜாதகங்களுக்கு கொல்லும், மரணத்தின் வாயில கொண்டு போய் நிற்க வச்சுட்டு எடுத்துட்டு வரும். உண்மை. இதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல குரு இருந்து நான் இது ஜாதகத்துக்கு பலன் சொல்லியிருக்கேன். லக்னாதிபதியே உங்களை கொன்று இருக்குமேம்மா இந்நேரத்துக்கு. சார் நான் வந்து கிட்டத்தட்ட குரு தசை ஆரம்பித்த உடனேயே கடுமையான நோய் வந்து ஆப்ரேஷன் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஆப்ரேஷன், 2-3 மணி நேர ஆப்ரேஷன் ஆகி உயிர் பிழைச்சி வந்தேன். என்னால் வந்து அவ்வளவு கொடுமை, குருதசை பூரா கொடுமை எனக்கு அப்படின்னு சொன்ன ஜாதகங்கள்லாம் இருக்குது. அப்போது லக்னாதிபதி கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார், கொல்லவும் செய்வார். யாருக்கு கெடுப்பார், யாருக்கு கொடுப்பார், யாருக்கு கொல்லுவார்ன்றது தானே இந்த இடத்துல jothidam. அப்போ நீங்கள் லக்னத்தை மட்டுமே வைத்து எப்படி நிர்ணயம் செய்ய முடியும்? ஸோ அப்போ இந்த இடத்துல குரு சந்திரன் வந்து யோகமாக இருக்கா? இல்லை. இந்த இடத்துல விரயத்தை கொடுக்கறதுக்கு தான் இந்த இடத்துல குரு சந்திரன். புரியுதுங்களா? இந்த இடத்துல இங்கே பாருங்க, இந்த ராசிக்கு 6 8ஆம் அதிபதிகள், ராசிக்கு 9ஆம் இடத்தில், ராசிக்கு பாதகத்தில் குருவோடைய பார்வை 6 8ஆம். ஸோ அப்போ பாக்கியம் கெடுது, லக்னத்திற்கு பாக்கியம் கெடுது, ராசிக்கு பாக்கியம் கெடுது. எப்போ செயல்படும்? குரு தசையில தான் செயல்படும். எவ்வளவு இருக்கு, எத்தனை விஷயங்கள் இருக்கு. ஸோ அப்போது சரி, இன்னொரு ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துட்றேன். இவர் வெளிநாட்டு குடிமகனாக இருக்கிறார். இவர் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆயிட்டார், வெளிநாட்டிலேயே செட்டிலே ஆயிட்டார் இவர். ஓகே, ஸோ அப்போது அதனுடைய அமைப்புகளும் இருக்குல்ல, அதையும் சேர்ந்து பார்க்கணும்ல. சார் எனக்கு சரி அதெல்லாம் வேண்டாம். ஸோ அப்போ பேசிக்காக வந்து இதுதான் வந்து ஒரு ஜாதகத்தை நீங்கள் பார்த்தவுடன் என்ன பார்க்கணும். ஏன்னா சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜாதகத்தை பார்க்குறாங்க, பார்த்த உடனே சனியும் சூரியனும் சேர்ந்து இருக்கும், சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்த உடனே சார் உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஆகாது, சொல்லக்கூடிய பலன்களை நான் சொல்கிறேன். உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஆகாது. 4ஆம் இடத்துல வந்து சனி உட்காந்து உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் ஆகாது, கடுமையான பிரச்சனைகள் இருக்கும். இது ரொம்ப காமனான ஒரு சில சொல்லக்கூடிய ஒரு சில இது பலன்கள். அதையே வச்சுட்டு நம்ம எத்தனை நாள் ஓட்டுறது, அதையும் யோசிக்கணும்ல. முதல் தடவை ஜாதகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த வாடிக்கையாளர் முதல் தடவை உங்ககிட்ட ஜாதகத்தை கொடுக்குறார். அப்போது நீங்கள் வந்து அப்பாக்காகாது அம்மாக்காகாது இதெல்லாம் சொல்லிடுவீங்க. கரெக்ட், எல்லாம் கரெக்டாகவும் போயிடும். சில சமயத்தில் கரெக்டாக போகும், எல்லா சமயத்துலையும் கரெக்டாகலாம் சொல்ல முடியாது. சில சமயத்தில் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது, ஜோதிடருக்கு நேரம் நல்லா இருக்கும்போது சரியாயிடும். மறுபடியும் அந்த வாடிக்கையாளர் வர்றார், திருப்பி அதே பீட்டை போட முடியாதுல்ல. அப்போ என்ன நடக்குதுன்றது சொல்லணுமில்ல. அப்போ என்ன நடக்குது, ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, அப்படி நீங்கள் அந்த சமயத்தில் அதை சொல்லவில்லை என்றால் வாடிக்கையாளர்களுக்கு உங்கள் மேல் இருக்கும் அனுமானம் குறைந்துவிடும், நம்பிக்கை குறைந்துவிடும். என்னடா அது ஃபஸ்ட் டைம் அப்படி சொன்னார், இப்போ அப்படி சரியாக சொல்லலையேன்னு குறைந்துவிடும். நான் இவர்கிட்ட சொன்னதெல்லாம், சார் சுக்கிரபுக்தி முடிகிற வரைக்கும் வரவே வராதீங்க, கன்சல்ட்டிங்கே வராதீங்கன்ட்டேன். இப்படியே தான் சொன்னேன். நல்ல நேரம் கிடையாது. எந்த பிரச்சனை எதனால் பிரச்சனை அப்படின்றதையும் சொன்னேன் அவர்கிட்ட. ஆமான்றதையும் ஒத்துக்கிட்டார். ஸோ பேசிக்காக, ரொம்ப ரொம்ப பேசிக்காக சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே குரு சந்திரன் சேர்ந்திருக்கு, ஆஹா குரு சந்திர யோகம் அட்டகாசமாக இருக்குது, அந்த இடத்துல பங்கம் இல்லை. சரி, இந்த இடத்துல பாருங்க, குருவையும் சந்திரனையும் எந்த கிரகமும் பார்க்கல, எந்த கிரகமும் பார்க்கல. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சுபத்துவமாக இருக்காங்கல்ல, அப்போ ஏன் இங்கே சுபத்துவம் செயல்படலை? ஏன் ஆதிபத்தியம் செயல்பட்டது? ஏன் குரு கெடுக்கிறார்? சந்திர தசையாக இருந்தால் கூட பரவாயில்ல, 8ஆம் அதிபதி தசைன்னு சொல்லிட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம். ஆனால் இல்லையே, குரு தசையாச்சே, ஏன் குரு தசை கெடுக்குது? அதுக்கு தான் விளக்கம் கொடுத்தேன். ஸோ ஆக ஒரு ஜாதகத்தை எடுத்தால் ஒரு 5-6 லேயர் நீங்கள் உள்ளே போய் பார்க்கும்பொழுது மட்டும்தான் பலன் உங்களுக்கு என்னன்னு தெரியும். சரியா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் இன்னும் செய்யாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஜோதிட விளக்கங்களும் நுணுக்கங்களும் தான் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் வேறு யாராவது ஒருவர் தவறாக பலன் சொல்லியிருந்தாலும் அதை தூண்டி எடுத்து இல்லையே இது கரெக்டாக இருக்கே நமக்கு அப்படின்னு தோண வைக்கும். நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, என்னடா இந்த விதி அவர் இப்படி சொன்னார், இந்த விதி நமக்கு பொருந்தவே இல்லையே, அவர் சொன்னது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு தோணி இருக்கும் இல்லை? கண்டிப்பாக தோணி இருக்கும், தோணாமலாம் இருந்திருக்காது. என்னுடைய சேனலை பார்த்துட்டு நான் ஒன்று சொல்கிறேன், அவருக்கு வேற ஒன்று நடக்குதே அப்படின்னு தோணும்.
இந்த ஒரு வீடியோவில் எல்லாத்தையும் நான் விளக்கிட முடியுமா? வாய்ப்பே இல்லை. jothidam is not that simple. ஜோதிடத்துக்கு குறைந்தது ஒரு 6 அமைப்புகள், 7 அமைப்புகள் பார்த்தே ஆகணும். வெறும் லக்னத்தை மட்டும் நிர்ணயம் செய்வது jothidam கிடையாது. சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.